Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபக்கிரகம் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல சுபக்கிரகம். குருனாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், பக்தி வரும். காஞ்சி பெரியவர் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு பக்தி வந்துடும். குருமகான் ராகவேந்திர சுவாமி, குருமகான் ஷிரடின் பாபா, எந்த ஒரு மகான் அப்படின்னாலும் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், யாராக இருந்தாலுமே ஒரு மகான் அப்படின்னோடனே நமக்கு ஒரு மரியாதை வந்துடும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சுபக்கிரகம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி மேஷ ராசியில் முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா எப்போவுமே கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு பதிவு அருமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏ டீம் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய். பி டீம் அப்படின்னாலே சுக்கிரன், புதன், சனி, ராகு. பி டீம். நாலு நாள் எட்டு கிரகம் ஆச்சா. ஒன்று யார்? கேது, நியூட்ரல். ஏன்னா ஆன்மீகம், மோட்சம் எல்லாமே அனுபவத்தை கொடுத்து ஒரு இதை கொடுக்கறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்குறவர் ஞானக்காரகன். அதுக்காகத்தான் விநாயகரை அவரோட தேவதையாக வச்சாங்க. அந்த வகையில் செவ்வாய் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தியாகி வக்ரகதியில் இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். பலமே இல்லைங்கும்போது அந்த கிரகம் என்ன சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி மேஷராசியில் முழு பலத்தோட அருமையாக சஞ்சாரம் பண்ண போகிறார். தண்ணியாக இது வரைக்கும் கூட ராகு இருந்துட்டு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குரு சண்டால யோகம் அதெல்லாம் கொஞ்சம் ஓடி ஓடிட்டு இருந்தது. இப்போ ராகு விலகிட்டார். குரு பகவான் வக்ர கதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். சரி, வக்ர நிவர்த்தி ஆகி எவ்வளவு நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டு முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ணி நற்பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குரு பயிற்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் மேஷராசியில் இருந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் அருமையாக பார்வையிடப் போகிறார். ஆக நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ராசிகளுக்கு பரிகாரங்களின் மூலம் அந்த சிரமம் குறைந்து நற்காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் உங்கள் டீம் தான், ஏ டீம் தான். அதனால் அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தானத்தில் வக்கரகதியில இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பங்கள் எல்லாம் கொடுத்தார். குடும்பத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் இல்லற வாழ்க்கை இனிமே அல்ல. குழந்தை பாக்கியம் கிடச்சிருத்து, ஆனால் குழந்தைக்கு நீங்கள் கொஞ்சற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. சரி, சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு நல்ல நடைபெறுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில தடை தாமதங்கள். சரி, தந்தை மூலமாக சில குழப்பங்கள், உத்தியோகத்தில் சில குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் குழப்பங்கள், ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்துக்கிட்டு இந்த குரு பகவான் கொடுத்தார். ராகு இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுத்தார். இப்போ ராகு பகவான் மாறி அஷ்டம ராசிக்கு போயிட்டார். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படின்னா, வக்கர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப சூப்பர். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பலமாயிடுறார். வக்கர நிவர்த்தியாகி சூப்பரான ஒரு இடத்துல உட்காந்துண்டு, ஏன்னா ஓடி போனவனுக்கு கூட ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் வாரி வழங்குவார்னு ஒரு விதி இருக்குது, ஓடி போனவனுக்கே. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் சிங்கம் போல், அந்த சிங்கத்துக்கு அப்படியே இப்போ தீனி கிடைக்க போகிறது. எல்லாம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த குரு பகவானின் அருமையான சஞ்சாரத்தால். வக்கர நிவர்த்தியாகி பாக்கியஸ்தானத்தில் பலமாக இருக்கிறதுனால தந்தை தந்தை வழி உறவுகள் போட்டி போட்டுக்கும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் அற்புதமாக நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும், கருத்து ஒற்றுமை மேம்படும். அதுமாதிரி நண்பர்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் உங்களோட முன்னேற்றங்கள்லாம் அருமையாக இருக்கும். நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், அதுக்குண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பகவானின் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதம். நேர ஐந்தாம் பார்வை அவங்க ஜென்மராசியில் விழறதுனால மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசு சரியாக இருந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மனசு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுனாலே உடல் ஆரோக்கியமும் டவுன். அதுக்குதான் மனசை வந்து அற்புதமாக வச்சுக்கணும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அருமையாக நிறைவேறும்.
மனசில் சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. முயற்சிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் செய்கிறீங்களோ முயற்சி திருவினையாக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதன் மூலமாகவே உங்களோட உயர்வுகள் பரிசீலிக்கப்படும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் அதிரடியாக சில முக்கியமான திட்டங்களெல்லாம் போடுவீங்க. இப்படி போனால் அப்படி அப்படின்னு அதெல்லாம் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். உடன் பிறப்புகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உடன் பிறப்புகளின் இல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நீங்கள் மன மகிழ்ச்சியினை பெறுவீர்கள். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துல பார்வை விழருது. ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் இடத்துல விழருது. பஞ்சமஸ்தானமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் பலமடைகிறது. குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மன கஷ்டங்கள் குறையும். குழந்தைகளின் திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளின் உயர்கல்விகள் அருமையாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அவங்களுக்கு என்னென்ன படிக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் அருமையாக செய்வீங்க. குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக சிந்திக்கும். புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை இல்லத்தில் நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அதன் மூலம் உங்களது மனதளவில் இருந்து வந்த சில கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் அருமையாக நிறைவேறும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் கைகூடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த குரு பகவானின் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு சகல விதத்திலும் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.